செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் பிரதம மந்திரி ஜன்தன் யோஜனா குறித்த செய்தி தொகுப்பு, மைக்ரேன் எனப்படும் ஒற்றை தலைவலி குறித்து மருத்துவர் சத்யாதேவி தரும் தகவல்கள், தருமபுரி பழங்குடியினர் பகுதியில் செயல்படும் அரசு பள்ளி குறித்த செய்தி தொகுப்பு உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் பிரதம மந்திரி ஜன்தன் யோஜனா அறிமுகப்படுத்தப்பட்டு 10 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளது குறித்து எமது திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு.
சமூகத்தின் விளிம்பு நிலை பிரிவினரையும் இதுவரை வங்கி அணுகல் இல்லாதவர்களையும் வங்கி வசதிகளுக்கான உலகளாவிய அணுகலை வழங்கும் உன்னத திட்டமாக பிரதம மந்திரி ஜன்தன் யோஜனா துவங்கப்பட்டு 10 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளது. அதன் தொடர்ச்சியாக தற்போது பண்டைய பழங்குடியினருக்கான பிரதம மந்திரியின் பெரும் திட்டம் என்னும் சிறப்பு முகாம்கள் அமைக்கப்பட்டு பெரும்பான்மையான பழங்குடியின மக்கள் ஜன்தன் வங்கி கணக்குகளை துவங்கி வருகின்றனர். இத்திட்டம் ஒவ்வொரு பயனாளிக்கும் மலிவு விலையில் ஆயுள் காப்பீடு, விபத்து காப்பீடு மற்றும் பற்று அட்டையுடன் பூஜ்ஜிய இருப்பில் அடிப்படை வங்கி கணக்குகளை வழங்குகிறது. ஒவ்வொரு ஆண்டிற்கும் பயனாளிகளின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே வரும் இத்திட்டத்தின் கீழ் நடப்பு நிதி ஆண்டில் மட்டும் திருப்பத்தூர் மாவட்டத்தில் சுமார் 30,000 பயனாளிகள் புதிய வங்கி கணக்கு துவங்கி இணைந்துள்ளனர். மேலும் 95 கோடி ரூபாய் இந்த வங்கி கணக்கின் மூலம் இருப்பு வைக்கப்பட்டுள்ளது. உலக அளவிலேயே மிக குறைந்த விலையில் காப்பீடு திட்டங்கள் இந்த வங்கி கணக்கின் மூலம் பெறப்படுவதால் ஏராளமான விளிம்பு நிலை மக்கள் பயன்பெற்று வருவதாக மாவட்ட முன்னோடி வங்கி மேலாளர் ராஜன் தெரிவித்தார்.
இந்த பிரதம மந்திரி ஜன்தன் யோஜனா திட்டத்தின் கீழ் கணக்கு துவங்கும் அனைத்து பயனாளிகளுக்கும் அந்த 20 ரூபாய் இன்சூரன்ஸ், அதாவது விபத்து காப்பீடு மற்றும் 436 ரூபாய் ஆயுள் காப்பீடு இந்த உலகத்திலேயே மிக குறைந்த விலையில் சாமானிய ஏழை எளிய விளிம்பு மக்களுக்காக வழங்கப்பட்டு வருகிறது. இந்த மக்கள் அனைவரும் இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்று வருகிறார்கள்.
இத்திட்டத்தில் இணைவதால் மலைவாழ் மக்களான தங்களுக்கும் தங்கள் குடும்பத்தினருக்கும் பெரிதும் உதவியாக இருக்கும் என பயனாளிகள் தெரிவித்தனர்.
நாங்கள் ஆம்பூர் அடுத்த 1வது தார்வழியில் வசிக்கிறோம். மலைவாழி மக்கள் நாங்கள் ஒரு 150 குடும்பம் வசிக்கிறோம். மருத்துவ காப்பீடு, இலவச புக்கு 20 ரூபா கட்டினா இலவச பேங்க் புக், பாஸ்புக் தரேன்னு சொல்லிக்கிறாங்க. கட்டி எல்லாம் ஓப்பன் பண்ணிக்கிறாங்க. எங்களுக்கு இந்த ஆயுள் காப்பீடு திட்டம் எங்கள் பிள்ளைங்களுக்கு, மக்கள், பழங்குடியினர் எல்லாருக்கும் பயன்படுத்தி உபயோகப்படுத்துவோம். நன்றி, வணக்கம்.
இது மருத்துவ காப்பீடும் ஆயுள் காப்பீடும் அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணி தர போகிறாங்க. அதில் வந்து எனக்கு இப்போ ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் மாதிரி பண்ணி தர போகிறாங்க. எனக்கும் என் பசங்களுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
10 ஆண்டு காலங்களில் அதிகரித்தது ஜன்தன் வங்கி கணக்கு மட்டுமல்ல, மக்களின் தன்னம்பிக்கையும் தான்.
ஆரோக்கியமற்ற உணவு முறைகள், மன அழுத்தம் மற்றும் தூக்கமின்மை போன்ற பல்வேறு காரணங்களால் இளம் வயதினரிடையே அதிகரித்து வரும் ஒற்றை தலைவலி குறித்தும் அதிலிருந்து விடுபட கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் குறித்தும் விளக்குகிறார் டாக்டர் சத்யவதி.
மைக்ரேன் ஹெட்டேக் அப்படின்னு என்னன்னு பார்த்தோம்னா, நம்ம உடல்ல ஏற்படக்கூடிய சில மாற்றங்கள் எப்படி வெளிப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவியர் ஹெட்டேக் ஏற்படும். அன்றாட வாழ்க்கையில செய்யக்கூடிய ஆக்டிவிட்டிஸை நம்மளால பண்ண முடியாது. சில பேருக்கு பார்வை கோளாறுகள் கூட ஏற்படலாம். குமட்டல், வாந்தி இது போன்ற அறிகுறிகளும் அதிகமாக இருக்கும். பெரும்பாலும் மைக்ரேன் ஹெட்டேக் பார்த்தீங்கன்னா ஆண்களை விட பெண்களுக்கே அதிகமாக ஏற்படுது. தற்பொழுது பார்த்தோம் அப்படின்னா இளம் வயதினர்கள் இதனால ரொம்ப அவதிப்படுறாங்க. இது எதனால வருது அப்படின்னு பார்த்தோம்னா, மென்டல் ஸ்ட்ரெஸ், கடுமையான ஒரு மன அழுத்தம், ரொம்ப டயர்ட்னஸ், உடல் பயிற்சிகள் அப்படிங்கிறது இப்போ கிடையவே கிடையாது. ஸ்லீப்லெஸ்னஸ் என்று சொல்லக்கூடிய தூக்கமின்மை, இதனாலையும் இளம் வயதினர்கள் அந்த நாள்பட்ட தலைவலினால ரொம்ப அவதிப்படுறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா ஹார்மோனல் இஷ்யூ. ஹார்மோன் தொந்தரவுகள்னால இளம் வயதினர்கள் இப்போ ரொம்பவே அவதிப்படுறாங்க. அண்ட் பெரும்பாலும் இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் சாக்லேட்ஸ் இல்லை soda drinks, junk food items, ஒரு ஹெல்த்தியான டயட் லைஃப்பை ஃபாலோ பண்ணுறதே கிடையாது. எப்போ பார்த்தாலும் ஒரு அன்ஹெல்தி ஃபுட் லைஃபே ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் வந்து நம்மளோட ஹெட்டேக்கை ரொம்பவே அதிகப்படுத்துது. இப்படி ஒரு ஆரோக்கியமற்ற உணவை வந்து அதிகமாக சாப்பிட்றதுனால அவங்களோட உடல்ல இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு வந்து அதிகரிச்சு ஒற்றை தலைவலியை ஏற்படுத்துது. சர்க்கரை அளவு மட்டும் இல்லை, உப்பு சம்பந்தப்பட்ட பொருள்களும் அதிகமாக சாப்பிடும் பொழுதும் நமக்கு தலைவலி வந்து அதிகமாக ஏற்படுது. இப்போ பார்த்தோன்னா ஹெரிடிட்ரியாவும் இந்த தலைவலி வரலாம். நம்மளோட குடும்ப உறவினர்களுக்கு யாராவது இந்த மாதிரி மைக்ரேன் ஹெட்டேக் இருந்தா அவங்க மூலியமா இவங்களுக்கும் அந்த தலைவலி வரலாம். நம்ம இருக்கக்கூடிய சுற்றுப்புறத்துல நிறைய விஷயங்கள் இருக்கு. மோசமான காற்று, சுகாதாரமற்ற முறை, உணவு, தண்ணீர் வகைகள் அண்ட் ஜங்க் ஃபுட்ஸ், இதெல்லாம் சாப்பிட்றதுனால நமக்கு அடிக்கடி தலைவலி வந்துட்டே இருக்கு. இளைஞர்கள் அவங்களுக்கு வரக்கூடிய இந்த ஒற்றை தலைவலியை புறக்கணிக்கிறதுனால அவங்களோட அன்றாட வாழ்க்கை முறைகள் அஃபெக்ட் ஆகுது. எஜுகேஷனல் லெவலில் அவங்களுடைய செயல்திறன் மற்றும் அவங்களோட ஹெல்த் ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே வந்து கடுமையாக அஃபெக்ட் ஆகுது. இப்போது கண்டினியூஸாக இந்த மாதிரி தலைவலி, குமட்டல் மற்றும் டார்க் லைட்ஸு, ரொம்ப அதிகமான சத்தம், அவங்களால இதெல்லாம் தாங்க முடியாது. இதன் மூலமாக அவங்களுக்கு வந்து ஹெட்டேக் வரலாம். இதை வந்து பெற்றோர்கள் தான் வந்து ரொம்ப கவனித்து அவங்கள பார்த்துக்கணும். குழந்தைகளுக்கும் யங்ஸ்டர்ஸ்க்கும் வர்றதுனால பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பராமரிப்பவர்கள் இவங்க எல்லாருமே குழந்தைகள் கரெக்ட் பண்ணக்கூடிய ஒரு ஆரோக்கியமான மருத்துவத்தை நாடணும். மன அழுத்தம், உணவு பழக்கம் மற்றும் சுற்றுச்சூழல் போன்ற காரணிகளை அங்கீகரிப்பது தலைவலியின் தீவிரத்தையும் அதிர்வெண்மையையும் குறைக்க உதவும். நாம் நம்ம குழந்தைகளுக்கு ஒரு அக்கறையான சூழலை வழங்க வேண்டும். அவர்களை முழுமையாக குணப்படுத்த வேண்டும்.
ஆசிரியர்களின் அர்ப்பணிப்பால் கல்வியில் சிறந்து விளங்கும் பழங்குடியினர் பகுதியில் செயல்படும் அரசு பள்ளி குறித்து எமது தருமபுரி மாவட்ட செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு.
தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டியை அடுத்த பைரநத்தம் ஊராட்சியில் பழங்குடியின சமூக மக்கள் மட்டுமே வசிக்கும் போதக்காடு கிராமம் அமைந்துள்ளது.
இந்த கிராமத்தில் அரசு நடுநிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் முழுவதும் பழங்குடியினர் சமூகத்தை சார்ந்த மாணவ மாணவிகள் கல்வி பயின்று வருவதால் ஆசிரியர் பாரதி பணியில் சேர்ந்த நாள் முதல் இம்மாணவர்களின் கல்வித்தரத்தை உயர்த்த வேண்டும் என்று எண்ணி பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். இந்த முயற்சிகளுக்கு இவருடன் இணைந்து அனைத்து ஆசிரியர்களும் தங்களது கடமையை சிறப்பாக செய்வதுடன் சேவை மனப்பான்மையுடன் செயலாற்றி வருகின்றனர்.
என் பெயர் சே பாரதி, பட்டதாரி ஆசிரியர். நான் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் பட்டதாரி ஆசிரியர் கணிதமாக 2014 முதல் பணியாற்றி வருகிறேன். இந்த பள்ளிக்கு வந்த முதலே இங்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் அத்தனை பேரும் மலைவாழ் மக்கள். மலைவாழ் மக்களுடைய பிள்ளைகள் இங்கு படிப்பதால் எனக்கு அவர்கள் மீது அதிக ஆர்வம் இருந்தது. அவர்களை எப்படியாவது அரசு வேலைக்கு கொண்டு போய் சேர்த்து விட வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் இந்த பள்ளிக்கு கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்துடன் பள்ளிக்கு 5 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கழிவறையை கட்டி கொடுத்தேன். அடுத்ததாக மாணவர்கள் கணிதம் கற்றால் பல்வேறு வேலைகளுக்கு செல்வது எளிது என்ற நோக்கத்தோடு அவங்களுக்கு கணித ஆய்வகம் அமைத்துக் கொடுத்தேன். அதே போல சுற்றுப்புற சுவர்களில் எல்லாம் கணிதம் சம்பந்தமான அனைத்து சூத்திரங்களையும் அதில் எழுதி வைத்து மாணவர்கள் படிக்கும் வண்ணம் செய்தேன். அதே போல மாணவர்கள் வெயிலில் அமர்ந்து உணவருந்தி கொண்டிருந்தார்கள். இரு கட்டடங்களுக்கு இடையே அதற்கு ஒரு ஷீட் அமைத்து மாணவர்கள் நிலையில் அமர்ந்து சாப்பிடும் வண்ணம் அனைத்து வசதிகளும் செய்து கொடுத்தேன். அதே போல என்னுடைய கனவு பள்ளியாகவே இந்த பள்ளியை நினைத்ததன் காரணமாக இந்த பள்ளிக்கு சிசிடிவி கேமரா அமைத்தால் மாணவருடைய கற்றல் கற்பித்தல் மேலும் தெரியும் என்ற நோக்கத்துடன் தலைமை ஆசிரியருடன் இணைந்து அந்த சிசிடிவி கேமராவை பள்ளியில் அமைத்தோம். தலைமை ஆசிரியர் வகுப்பறையில் அவருடைய தலைமை ஆசிரியர் அறையிலிருந்தே அனைத்து வகுப்பறைகளும் கண்காணித்தால் மேலும் கற்றல் கற்பித்தலானது வலுப்பெறும் என்ற உயர்ந்த நோக்கத்துடன் அந்த வேலையை செய்தோம். அனைத்து ஆசிரியர்களும் இணைந்து அவர்களுக்கு ஒரு வாகனத்தை ஏற்பாடு செய்து தினமும் மாணவர்கள் காலை வகுப்பறைக்கு வந்துவிட்டு மறுபடியும் மாலை செல்லும் பொழுது அவர்களை பாதுகாப்பாக ஒரு ஆசிரியர் அந்த இடத்தில் கொண்டு போய் விடும் அளவிற்கு பள்ளியின் தரத்தை உயர்த்துள்ளோம். பெற்றோர்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறார்கள், இன்னும் நிறைய மாணவர்கள் சேர இருக்கிறார்கள், இந்த வண்டியை இன்னும் பெரிதாக ஒரு வேனாக மாற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளார்கள். அந்த கோரிக்கையும் மிக விரைவில் நிறைவேற்றி எங்களுடைய பள்ளியை உயர்ந்த பள்ளியாக உலகறிய செய்ய வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த நோக்கத்துடன் இந்த பள்ளியில் பணியாற்றி வருகிறேன்.
என் பேர் பாலோகினி. நான் 8ஆம் வகுப்பு படிக்கிறேன். இங்கே படிக்கிற பிள்ளைங்க நாங்கள் எல்லாருமே வந்து மலைவாழி மக்கள் தான். எனக்கு யூனிஃபார்ம் வந்து வாரத்துக்கு 3 யூனிஃபார்ம், பிங்க் கலர் ஒன்று, எல்லோ கலர் ஒன்று, ப்ளூ கலர் ஸ்கவுட் ஒன்று. இது மூணுமே வந்து எங்கள் சார் தான் தைச்சி கொடுத்துருக்காங்க. எல்லோ கலரையும் இந்த பிங்க் கலர் ஸ்போர்ட்ஸ் ட்ரெஸ்ஸையுமே எங்கள் சார் வந்து அவங்களோட சொந்த செலவில் எங்கள் ஸ்கூலில் இருக்கிற அத்தனை பேத்துக்கும் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஒரு டீச்சர்ஸ் வந்து இந்த அளவுக்கு செய்து ஒரு பெரிய ஆச்சரியம் இல்லையா? எங்கள் ஸ்கூலுக்கு அது மாதிரி ஒரு டீச்சர் கிடச்சிருக்காங்க.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். விநாயகர் சதுர்த்தி இன்று கொண்டாடப்படுவதை ஒட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், மகிழ்ச்சியும் உற்சாகமும் கொண்ட இப்பண்டிகை சமூக நல்லிணக்கம் மற்றும் சகோதரத்துவத்தை வலியுறுத்துகிறது என்று கூறியுள்ளார். குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் விடுத்துள்ள செய்தியில், மகிழ்ச்சியான இந்நாளில் ஒற்றுமை, சகோதரத்துவம் மற்றும் அர்ப்பணிப்பு உணர்வோடு செயல்படுமாறு மக்களை கேட்டுக் கொண்டுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், நாட்டு மக்கள் அனைவருக்கும் தமது விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் அனைவரின் நலனுக்காக தாம் பிரார்த்தனை செய்வதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.